DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக அமையட்டும். நாங்கள் இப்பொழுது இந்த நல்லூர் திருவிழா மகிழ்ச்சி, உல்லாச பிரயாணத்தினுடைய வளர்ச்சி, எங்களுடைய தேசம் படிப்படியாக பல சாதனைகள் செய்து வளர்ச்சி வருகின்றது. ஆனாலும் எமது யாழ்ப்பாண மண்ணிலே குறிப்பிட்ட பிரதேசங்கள், குறிப்பாக தீவக பிரதேசங்கள் அபிவிருத்தி குன்றி காணப்படுகின்றன. அப்ப இந்த தீவக பிரதேசம் ஒரு மிக உயர்ந்த உல்லாச பிரயாணிகளை கவரக்கூடிய இடமாக காணப்படுகிறது. ஆனால் இன்றும் சரியான முறையான ஒரு போக்குவரத்து பாதை நெடுந்தீவுக்கோ நயினாதீவுக்கோ கூட இல்லை. பழைய போட்டுகள் தான் ஓடிக்கொண்டு இருக்கு. ஆனால் இந்த தீவு பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய இலங்கையிலேயே கோடி கோடீஸ்வரர் அவர்கள்தான். ஆக இந்த தீவு பகுதியில் மிகச் சரியான கொஞ்சம் நிர்வாக முறைமைகளை இலங்கை அரசாங்கத்தால் ஏற்படுத்த முடியல. அதுக்கு பொருளாதார ரீதியான கன பிரச்சனை இருக்குது. எங்களோட அரசியல்வாதிகள் ஒரு எல்லைக்குள்ளதான் செய்யலாம். ஆக இதை இந்த மக்களை வாழ்வாங்கு வாழ வைப்பதோடு உல்லாச பிரயாணிகளை கவருகின்ற மிக உயர்ந்த வளம் பொருந்திய இடங்கள் பாருங்க. நயினாதீவு ஒரு மிகச்சிறந்த போட் சர்வீஸை போடலாம். இல்லை என்றால் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் பலர், பாதையே போடலாம், ரயில் பாதையே போடலாம். பாருங்கள். அப்போ நாங்கள் அடுத்த 10 வருஷம், அடுத்த 50 வருஷத்தை பார்ப்போம் இருக்கோம். அப்போ இலங்கையின் எல்லா இன மக்களும் வருகின்ற ஒரு அருமையான ஒரு அடுத்தது நெடுந்தீவு மிக ஒரு உல்லாச பிரயாணிகளுடைய சொர்க்க பூமியாக வைப்பதற்கான வளங்கள் எல்லாம் இருக்கிறது. அதுவும் ஒரு அருமையான மீன்பிடி தளம் தான் இந்தியா போட்டி போடுகிறது. ஆக அருமையான தொழிற்சாலைகள், நிறைய விஷயங்கள். அப்போ இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டுட்டது. அங்கே தண்ணி இல்லை என்றார்கள். இப்போ ஜனாதிபதி வந்து இந்த குடி தண்ணீருக்கான பெரிய ஒரு செயற்திட்டத்தை ஆரம்பிச்சாச்சுது. இப்போ தீவகம் முழுவதும் இந்த வருடத்தின் இறுதியோட 24 மணி நேரமும் மக்களுக்கு குடி தண்ணீர் சூப்பராக கிடைக்கும். இது இலங்கை நீர்ப்பாசன திணைக்களம் ஒழுங்கு செய்து விட்டது. ஆக இனி அடுத்த ஸ்டெப்ஸ் அங்கே பொருளாதார ரீதியான வளர்ச்சி. இப்போ தீவகத்தில் பனை சார்ந்த உற்பத்திகள் பெருமளவு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. நான் போன வாரம் காரணருக்கு சென்றிருந்தேன்.
அது இந்த பனங்க பணியாரம் அது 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 ஒரு வகை அந்த சீசனில் போகுது. அடுத்த பனங்கட்டி ஒரு வகையில் போய் கொண்டிருக்குது. மாதிரி இந்த பனங்கிழங்குகள் ஒவ்வொரு சீசன்லையும் பல பல அன்றைக்கு நான் அன்றைக்கி ஒரு 8 லோரி இருந்தது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அவை இதே போல் புங்குடுதீவில் மிகச்சிறந்த தூள் உற்பத்தி அங்கே தான். அடுத்த உளுத்தம்மா உற்பத்தி. ஆக அந்த மக்களை வாழ்வாதாரத்தில் மிக உயர்த்துகின்ற சந்தர்ப்பம் சூழ்நிலை நிறைந்து காணப்படுகிறது. இதற்கு எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கின்ற நண்பர்கள், நிறுவனங்கள், சிவன் தொண்டர் நிறுவனம் மிகப்பெரிய சேவை செய்கிறது வன்னி பிரதேசத்தில். அந்த கையில்லாத கால் இல்லாத முன்னாள் போராளிகள் எல்லாருக்கும் அவங்க உழைச்சி சாப்பிட்றதுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் ரெண்டொரு போராளிகள் இப்பவும் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறாங்க. பெரிய கொடுமை, நாங்கள் செய்த பாவம். நாங்கள் பாருங்க, உடனடியாக அவர்களை உரிய வழி செய்து கொடுக்க வேண்டும். நாங்கள் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். இது ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக வர வேண்டும். அப்ப தீவக பகுதியை மிகச்சிறந்த முறையிலே அபிவிருத்தி செய்யலாம். யாழ்ப்பாணத்துக்கு மிக அருகிலே தீவகம் தான் இருக்குது. யாழ்ப்பாண நகரமே இனி அங்கால தான் நகர்த்தப்பட வேண்டி இருக்குது. அதுக்கு தான் முதலாவது இது நன்னீர் கொடுத்தாச்சு. அப்போ நன்னீர் கொடுத்தா ரைட், மக்கள்கிட்ட குடியிருப்புகள். இனி அடுத்த ஸ்டெப்ஸ். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி தீவக பிரதேசத்தில் ஏற்படுத்தப்பட போகுது. அப்போ இதுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு, ஊடக ரீதியான விழிப்புணர்வு, ஆன்மீக ரீதியான பல கோயில்கள் இருக்குது, அதை லிங்க் பண்ணணும். உல்லாச பிரியானன் அங்கே போய் அவை தங்குறது, அவைக்கு சாப்பாடு கொடுக்கறது, அவைக்கு இருக்கிறது, கோடி கோடியாக கோபுரம் கட்டுறது மட்டும் இல்லை, ஆன்மீகம் இருக்கிற ஆலயத்தை வடிவா பார்க்கறது. அப்போ இந்த மழை வர போது உடனடியாக இப்போ அந்த குளங்களையும் கிணறுகளையும் சுத்திகரித்து கொஞ்சம் மழை தண்ணியை சேர்த்து விட்டாலே காணும், இயற்கையான தண்ணியும் வந்துடும், உங்களுக்கு குளிக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை. இதை இப்போ தீவகத்தில் இருக்கிற சகல பிரதேச செயலகங்களும் உடனடியாக நடவடிக்கை இப்போ இன்றிலிருந்து தொடக்க வேண்டும். இப்போ இந்த வகையில் ஒரு அபிவிருத்தி பாதையில் நமது தேசத்தை கட்டியெழுப்புவோம். நன்றி, வணக்கம்.